கண்ணியமானவர்களே, உலகத்திலே வாழும் காலத்திலே அதனாலதான் சொல்லப்படுது, வத்குரிஸ்ம ரப்பிக வத்தபத்தல் தப்தீலா, அல்லாஹ் அதிகம் நினைவு கூறுங்கள். வதுக்குருல்லாஹ கசீரன், அதிகமா நினைவு கூறுங்கள். அப்ப எந்த அளவுக்கு நாம் அல்லாஹ்வை நினைவு கூறுவோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நம்மின் மீது மறுமையில் கருணை காட்ட தயாராக இருக்கிறான். அல்லாஹ் மறுமையில என் மேல கொஞ்சம் கருமையா கருணை காட்டுன்னு நினைச்சா கம்மியா அமல் செய்வோம், கம்மியா நினைப்போம். இல்ல கருணை அதிகமாக வேண்டும், எனக்கு என்ன இருக்கு, நான் என்ன பெரிய ஆளா, நான் ஒண்ணும் இல்லைங்க அப்படிங்கிற அச்சம் பயம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா அந்த பலமான ரப்பை பற்றி பிடித்துக் கொள்ளுவோம். இன்றைய தினம் உன்னால் உயிர் வாழ்கிறேன் யா அல்லாஹ், இன்றைய தினம் உன்னால் நான் உண்ணுகிறேன் யா அல்லாஹ், நீ கொடுத்து அந்த ஞானத்திலிருந்து செல்வத்திலிருந்து இதோ தான தர்மம் செய்கிறேன் யா அல்லாஹ், ஒரு கெட்டது நடந்துருச்சா ஏதோ என்னுடைய பாவத்தால் நடந்துருச்சு என்னை மன்னிச்சிரியா அல்லாஹ், ஒரு நல்லது நடந்துருச்சா எல்லா இல்லாவே உனக்கே எல்லா புகழும் உனக்கே நன்றி என்பதாக எங்களுடைய எல்லா செயல்களையும் ரப்பை நினைத்து கொண்டே இருந்தால் இந்த மனிதனை அல்லாஹ் மறுமையில் மறக்க மாட்டான். ஆனால் செல்வம் வரும்போது மமதையில் எல்லாத்தையும் மறப்பதும், பாவங்களை அல்லாஹ் பார்க்கிறான் என்ற அந்த அச்சம் இல்லாமல் செய்வதும், இது எல்லாம் மறுமையில் அல்லாஹ் இவரை மறந்து விடுவான். கண்ணியமானவர்களே, கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், இந்த அல்லாஹ்வுடைய இந்த அத்தாட்சிகள் எப்படிப்பட்டது என்று சொன்னால், இன்னமா யுமினு பி ஆயாத்தினா, இது காஃபிர்களை பற்றி அல்லாஹ் பேசினது. அல்லாஹ் முஃமின்கள் முஸ்லிம்களை பற்றி பேசுகிறான். நல்லடியார்கள், நல்லடியார்களை பற்றி அல்லாஹ் கூறுகிறான். நல்லடியாரிடத்திலே நபியே என்னை பற்றி நீங்கள் போய் செல்லுங்கள், சொல்லுங்கள். நீங்கள் சொல்லும் போது அவர்கள் எப்படி ஏற்பார்கள் தெரியுமா? இன்னமா யுமினு பி ஆயாத்தினா, என்னுடைய அத்தாட்சிகள், என்னுடைய குர்ஆனுடைய வசனங்கள், இதெல்லாம் போய் நல்லடியார்கள்ட்ட நீங்க ஓதி காமிச்சீங்கன்னு சொன்னா, அல்லதீன அவர்கள் எப்படிப்பட்டவர் இருப்பார்கள் சொன்னால், இதா துக்கிரு பிஹா ஹர்ரு சுஜ்ஜதன், அப்படியே நீங்க ஓதி காமிச்ச அந்த நிமிஷத்திலே இது என்னுடைய ரப்புடைய வார்த்தை, இது அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த வேதம் என்பதாக அப்படியே சிரம்பணிந்து வஸப்பஹு துதி பாடுவார்கள். எதை? பிஹம்தி, அல்லாஹ்வுடைய புகழை துதி பாடுவார்கள். ரப்பிஹிம் வஹும் லா யஸ்தக்பிரூன், இப்படி அல்லாஹ்வை புகழ்றாங்களே இந்த நல்லடியார்கள் ஒருபோதும் பெருமை அடிப்பவர்களாக இருக்க மாட்டார்கள் என்பதை அல்லாஹ் கூறுகிறான். இந்த ஆயத்து ஓதுன உடனே நம்ம எல்லாம் சஜா செய்யணும். இப்ப இந்த ஆயத்தை நம்ம ஓதிட்டோம்ல, நீங்க எல்லாருமே ரெண்டு சஜா தொழுது முடிச்சோன்னு தனியா ரெண்டு சஜா செஞ்சா போதும். தொழு தொழுகையில் எப்படி சஜா செய்யும் ஓதணும், இது அந்தந்த சஜாவுடைய ஆயத்து. ஏன் இந்த நல்லடியார்கள்ட்ட இந்த ஆயத்தை ஓதி காட்டும் போது அவர்கள் அப்படியே பணிந்தவர்களாக என் ரப்புடைய வார்த்தைகள் தான் என்பதாக உள்ளத்தளவில் உணர்ந்து அல்லாஹ்வை புகழ்வார்கள், பெருமையை அடிக்க மாட்டார்கள் என்பதாக வருகிறது. எனவே அருமையானவர்களே, பெருமை என்பது நல்லடியார் சிஃபத் இல்லை என்பதை இந்த ஆயத்து நமக்கு விளக்குகிறது. வத்தஜாஃபா ஜுனூபுஹும், அந்த நல்லடியார்களுடைய இன்னும் சில நல்ல நலவுகளை அல்லாஹ் கூறுகிறான். என்ன? தத்தஜாஃபா ஜுனூபுஹும், அவங்க என்ன செய்வாங்கன்னா இரவு நேரங்கள்ல உறங்கி கொண்டிருப்பார்கள். அந்த நல்லடியார்கள் இரவு நேரங்களில் உறங்கி கொண்டிருப்பார்கள். அருமையானவர்களே, அந்த அடியார் நல்லடியார் நாம தானே. அப்ப நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய அந்த வசனங்கள் வந்துருச்சுன்னா கொஞ்சம் பயப்படணும், அல்லாஹ்வை துதி செய்யணும், புகழணும். மேலும் அல்லாஹ் அந்த நல்லடியார்களே சிஃபத்தை லிஸ்ட் போடுறான் பாருங்க, அதுக்குள்ள உள்ள நுழைஞ்சிடணும். அல்லாஹ் சொல்றான் பாருங்க, தத்த ஜாஃபா ஜுனூபுஹும் அன் மலாஜி, அவங்க படுத்திருக்க படுக்கையில இருந்து யதுஊன ரப்பஹும், அவங்களுடைய இறைவனுடைய நினைப்பு வந்தவனே நடு நிசையில தன்னுடைய படுக்கையிலிருந்து அவருடைய விழாவை உயர்த்துவார்கள். விழா உயர்த்துவார்கள், எந்திரிப்பார்கள். எழுந்திருத்து என்ன செய்வார்கள்? தொழுகையில் நிற்பாங்க அல்லது துஆல ஈடுபடுவாங்க. என்ன செய்வாங்க? யதுஊன ரப்பஹும், அந்த நடு நிசையில் எல்லாரும் உறங்கிக் கொண்டிருக்க நேரத்துல தனது ரப்பை கையேந்தி அழைப்பார்கள். ஹௌஃபன் வ தம்அன், ரெண்டு வார்த்தை வருது. ஹௌஃபன் வ தம்அன், அல்லாஹ்வை, அல்லாஹ்வுடைய அந்த எச்சரிக்கைகள் நரகத்தை விட்டும் பயந்தவர்களாக, அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து நான் காப்பாற்றப்பட வேண்டும் என்று பயந்தவர்களாகவும், வ தம்அன் அல்லாஹ்வின் ஆதரவு வைத்தவர்களாகவும், அல்லாஹ் கொடுப்பான் எங்களுக்கு, அல்லாஹ் எங்களுக்கு நலவு செய்வான் என்ற இந்த ரெண்டுமே அல்லாஹ் மேல இருக்கணும். ஒரேடியா நல்லெண்ணம் மட்டுமே வைக்கக்கூடாது. நான் எத்தனை முறை என்ன தப்பு செஞ்சாலும் அல்லாஹ் மன்னிச்சிடுவாங்க அப்படின்னு அந்த சிந்தனை செஞ்சிருந்தது பெரும் பாவத்தில் போட்டுரும். அப்ப எப்பயும் அச்சமுமே இருந்துட்டு கொண்டிருக்க கூடாது. ரெண்டுமே சரிசமமா அல்லாஹ்வின் மீது இருக்க வேண்டும். அப்ப ஹௌஃபன் வ தம்அன், இந்த ரெண்டு நிலையிலும் அல்லாஹ் இடத்துல துஆ செய்வாங்க. வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், மேலும் அல்லாஹ் எதையெல்லாம் அவர்களுக்கு அளித்தானோ அதிலிருந்து தான தர்மமும் செய்வாங்க. இப்படியாக நல்லடியார்கள் நடு நிசையில் அல்லாஹ்வை அஞ்சியவர்களாக, அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைத்தவர்களாக அல்லாஹ்விடத்தில் நிற்பார்கள். ஃபலா தஅலமு நஃப்ஸன் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத அயுன் ஜஸாஅன் பிமா கானு யஅமலூன். இந்த நல்லடியாருடைய விஷயத்திற்கு கூலியை அல்லாஹ் பேசுகிறான். அவர்கள் செய்த நற்காரியங்களுக்காக கூலியாக நாம் அவர்களுக்கு தயார்படுத்தி வைத்திருக்கும். உக்ஃபிய, உக்ஃபியன்னு சொன்னா மறைச்சு வைக்கப்பட்டது. அல்லாஹ் தயார்படுத்தி வைத்திருக்கிறார். இதை மறைத்து வைத்திருக்கக்கூடிய கண் குளிரக்கூடிய சன்மானம். என்ன சன்மானம் சகோதரர்களே? நல்லடியார் உலகத்தில் வாழ்ந்த என்ன சன்மானம்? கண் குளிரக்கூடிய சன்மானத்தை எவராலும் அறிந்து கொள்ள முடியாது. அவ்வளவு மேலான சன்மானங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நல்லடியார்களுக்காக தயார் செய்து வைத்துள்ளார் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். அப்ப இந்த மறைமுகமான சன்மானத்தை பெறுவதற்காக தான் நாம் ரப்புடைய தனிப்பட்ட தொடர்பு நமக்கு எப்பயுமே இருந்து கொண்டே இருக்க வேண்டும்.
மேலும் அல்லாஹ் கூறுகிறார், அஃபமன் கான முஃமினன், இப்படி அப்ப நல்லடியார்கள் இப்படி நடுநிசையா தொழக்கூடியவர்கள். நடுநிசை தொழுகை என்ன? தஹஜ்ஜத் தொழுகை தொழுகை. அப்ப இந்த தஹஜ்ஜத் தொழுறவங்களும் அல்லாஹ்வையே மறந்த அந்த காஃபிர்களும் அல்லாஹ் கேட்கிறான், அஃபமன் கான முஃமினன், அந்த முஃமினா இருக்காரே இப்படிப்பட்ட நல்லடியார், இவரும் கமன் கான ஃபாசிகன், பாவத்திலேயே மூழ்கி அல்லாஹ்வை மறந்துட்டு அவனும் எஸ்தவா சமமானவர்களா? இல்லை இல்லை. அல்லாஹ் கூறுகிறார், லா யஸ்தஊன், அவர்கள் சமமே கிடையாது. அல்லாஹ்வை அஞ்சிய நல்லடியார்களும் கட்டுப்பட்டவர்களும் அல்லாஹ்விற்கு கட்டுப்படாதவர்களும் சமமானவர்கள் கிடையவே கிடையாது என்பதாக கூறுகிறார். இன்னைக்கு என்ன எல்லாம் ஒரு நாட்டில் ஒரு பேர், ஒரு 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 எல்லாத்துலேயும் ஒரு பேர்ல ஏதோ வாழ்ந்துகிட்டு இருக்கலாம். ஆனால் மரணம் வந்த பிறகு சகோதரர்களே, அந்த கலிமாவுடைய வேல்யூவை நாம் அறிவோம். குறிவிட்டு அல்லாஹ் கூறுகிறார், அம்மல்லதீன ஆமனு, யார் ஈமான் கொண்டு வஅமிலு ஸாலிஹாத், நல்ல அமல்கள் புரிகிறார்களோ, ஃபலஹும் ஜன்னாத்துல் மஅவா, அவர்களுக்கு சதா நீர் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஜன்னத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு இடத்தை ஒதுக்குவார். நுசுலன் பிமா கானு யஅமலூன், அல்லாஹ் அவர்களை விருந்தாளிகளை போன்று அல்லாஹ் அங்கே அவர்களை அல்லாஹ் பார்ப்பான். எனவே அடியார் அருமையானவர்களே, இந்த மறுப்பு அல்லாஹ் ஈமான் கொள்வது, இந்த இரண்டுக்கும் எவ்வளவு பெரிய இடைப்பட்ட விஷயம் இருக்கும் என்பதை சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் இந்த நல்லடியாரை கூறிவிட்டு கெட்டடியாரை பற்றி, அந்த ஃபாசிக்கை பற்றி பேசுகிறார். வ அம்மல்லதீன ஃபஸகு, பாவமே புரிந்த அந்த பாவி, ஃபமஅவாஹுன் நார், நரக நெருப்பில் அவன் ஒதுங்குவான், நரகத்துக்கு அவன் போய் சேருவான். என்ன கூறப்படும்? குல்லமா அராது, அங்க போனதுக்கு அப்புறம் நிலையை பத்தி எல்லாம் விளக்குறான், மேலே விளக்குறான். இவங்க விருந்தாளி இங்க இங்க இருப்பாங்க. அப்ப நரகத்துக்கு போனவன் என்ன செய்வான்? ஏதாச்சும் புலம்பிக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கணும்ல, அதை பத்தி எல்லாம் விளக்குறான். குல்லமா, குல்லமானா எப்பொழுதும், அராது அவர்கள் நாடும் போதெல்லாம் என்ன நாடுவார்கள்? ஐயஹ்ருஜு மின்ஹா, இந்த நரகத்தை விட்டு எப்படியாச்சும் தப்பிச்சு கிப்பிச்சு வெளியே பேர முடியாதான்னு சொல்லி தாண்டி தவ்வி எதனாச்சும் அவனுக்கு முயற்சி பண்ணனா, உய்து, அவன் அப்படியே மலக்கு மாதிரி இழுத்து கொண்டு வந்து நடு நரகத்துல போடுவாங்களாம். அந்த அந்த ஃபாசிக்க நடு நரகத்தில் இழுத்து போடுவாங்களா, போட்டு சொல்லுவாங்களா, ஃபீஹா, அவனை சொல்லப்படும், வக்கீல லஹும், எங்க போற அவன்கிட்ட கூறப்படும், தூக்கு அதாபன்னார், இந்த நரக நெருப்புக்கும் சுவைச்சு பாரு, எங்க போற, எங்க தப்பிச்சு போற? அந்த மலக்குமார் கேட்கக்கூடிய கேள்வி, அல்லதி, எதற்காக தெரியுமா அந்த மலக்கு கூறுறாங்க பாருங்க, அல்லதி பிஹி துகத்திபோன், அல்லாஹ்வை மறுத்தி இல்ல, நபியை மறுத்தி அல்லவா, அந்த வேதங்கள் அல்லாஹ் இறக்கிய அந்த வேதங்களை மறுத்தி அல்லவா, இதற்காக இந்த நரகத்தின் அதாபை நீ சுவைத்துக் கொண்டிரு, எங்க நீ தப்பிச்சு போற என்பதாக அந்த அடியாரிடத்திலே அல்லாஹ் கூப்பிட்டு கேட்பான். எனவே அருமையானவர்களே, இப்படியாக இப்படியாக இந்த மறுமை நாள் என்பது மிக கடுமையானது. இதை குறித்து தான் குர்ஆன் முழுக்க அதிகமான எச்சரிக்கைகள் வந்துள்ளது. எனவே நல்லடியார்களே, நாம் எல்லாம் நல்ல சாலிகான அமல்கள் செய்வோம். இந்த ஒரு நேரம் ஒரு நல்ல கருத்தை கேட்பதற்கு அல்லாஹ் எப்படி ஜும்மாவிலே நமக்கு ஒரு நல்ல நேரத்தையும் பாக்கியத்தையும் அமைத்து கொடுத்தானோ, அதே போன்று உங்களுக்கு நல்ல உடல் ஆஃபியத்தையும் ஒரு நல்ல காலத்தையும், ஒரு போருடைய காலம் கிடையாது இல்ல, அது சண்டைங்க, அப்படியே ஃப்ளைட்டு பறக்குதுங்க, இப்போ எப்போ என்ன நடக்குன்னு தெரியாதுங்க, பலஸ்தீன் மாதிரி இருக்காங்க. அப்ப நல்ல காலம் நினைச்சா தாஜா தொழுவலாம், ஃபஜ்ர் தொழுவலாம், ஒருவேளை பள்ளிக்கு வர முடியல வீட்டுல தொழுவலாம், அசரு ஏதோ ஒரு வக்து இங்க வர முடியல நம்ம வீட்டுல தொழுதுக்கலாம். நல்ல காலம். எனவே நல்ல அமல்களை செய்யக்கூடிய நல்ல ஒரு நேரத்தை அல்லாஹ் முஃமின் என்று கூறிய அந்த நல்லடியார் பட்டியல் வருவதற்கு நாம் முழுமையாக முயற்சி செய்ய வேண்டும். நம்மை கெடுப்பதற்கு சைத்தான் வந்து கொண்டே தான் இருப்பான், சைத்தான் விட மாட்டான். பாருங்க, அடுத்த ஆயத்துல அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்றான், வல நுதீகன்னஹும் மினல் அதாபி அத்னா தூனல் அதாபில் அக்பர். அல்லாஹ் சொல்றான் லஅல்லஹும் யர்ஜிஊன். அதாவது இந்த உலகத்திலேயே அந்த ஃபாசிக்குகளுக்கு அல்லாஹ் என்ன செய்வானா, கொஞ்சம் அதாவை கொடுப்பானா. இந்த உலகத்திலேயே யாரெல்லாம் இந்த அநியாயம் பண்றாங்களோ இந்த ஃபாசிகள் கொஞ்சம் அந்த அதாபை கொடுப்பானா. எதுக்குன்னு கேட்டா நரகத்துடைய ஒரு அதாபினுடைய ஒரு சின்ன பகுதியை உலகத்துல கொஞ்சம் சுவைக்கட்டுமே என்பதாக. இதனுடைய அக்பர் அங்க இருக்கு, அக்பர்னா பெரிய அதாப் அங்க இருக்கு. அருமையானவர்களே, இங்க பாருங்க, இதுல இருந்த ஒரு விளக்கம் இருக்கு. அப்ப இந்த உலகம் என்பதே நாம் ஒரு இன்பமாக எதையெல்லாம் கருதுகிறோமோ, ஒரு இந்த உலகத்துல சுவையா சாப்பிட்றதுல உங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு இன்பம் இருக்கும், செல்வங்களை சம்பாதிப்பதில் இன்பம், பிள்ளைக்குட்டியை சந்தோஷமா வச்சு அந்த குடும்பம் சந்தோஷமாக பார்ப்பதில் ஒரு இன்பம், திருமணம் செய்வது இன்பம். அப்ப இதுல உங்க நண்பர் வட்டாரத்துல இன்பம், தாய் தந்தையரோடு உட்கார்ந்து பேசுவது இன்பம், குடும்பங்களோட கலகலப்பாக பேசுவது இன்பம். இப்படியாக இந்த உலகத்துல எதெல்லாம் மனிதனுக்கு இன்பமோ இந்த இன்பங்கள் எல்லாம் சொர்க்கத்தில் கிடைக்கக்கூடிய இன்பங்களுடைய ஒரு உதாரணம் தானே தவிர இது முழுமைப்படுத்தப்படவில்லை. என்ன படுத்தப்படவில்லை? இது முழுமைப்படுத்தப்படவில்லை. அப்படியே அதாபுக்கு வாங்க. மனுஷன்னாலே நல்லது கெட்டது, ஒரு நேரம் சந்தோஷமா இருக்கான், ஒரு நேரம் கஷ்டமா இருக்கான். அப்ப அந்த கஷ்டங்கள் சின்ன சின்ன கஷ்டங்கள், கஷ்டப்பட்டு செஞ்சிருப்பாரு, பலன் இருக்காது, பார்த்தா ஏமாத்திடுவாங்க, கஷ்டப்பட்ட சொத்தை அபகரிச்சிடுவாங்க, ஏமாத்திடுவாங்க, இறப்பு இருக்கும். சில நேரங்கள் அவருடைய குடும்ப இழப்பு இறப்பு ஏற்படும், அதை அவர் ச அந்த மனதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எத்தனையோ அவருடைய இழப்புகள் இருக்கும். அப்ப உலகத்துல கிடைக்கக்கூடிய எல்லா இந்த மன நிம்மதி இல்லாமல் நடக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள் எல்லாம் அந்த மறுமையில் கிடைக்கக்கூடிய கஷ்டங்களுடைய ஒரு முன்னுதாரணமே தவிர இது முழுமையான கஷ்டம் கிடையாது. உலகத்துல நாம் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் இதனுடைய முழு ரூபம் நரகம்.
உலகத்திலே நாம் அனுபவிக்கக்கூடிய நிம்மதிகள், சுகங்கள், இதனுடைய முழு ரூபம் சொர்க்கம். நமக்கு எப்பயும் எப்படி ஆசைப்படுவோம்? கிடைச்சா எனக்கே கிடைக்கும், எல்லாம் எனக்கே வேணுங்க, எனக்கே வேணுங்க. மனிதனுடைய தன்மை அதானே. அப்ப முழுமையாக நாம் இன்பத்தை பெற்றுக்கொள்வோமே, அது எங்க இருக்கு? சொர்க்கத்தில் இருக்கு. சொர்க்கத்தை யாரு அல்லாஹ் ஒதுக்குவேன் என்பதாக கூறுகிறான்? முஃமின்களுக்கு தருவதாக வருகிறது. இப்ப நம்ம படிச்சோம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏ- ஏழு ஆயத்து படித்தோம். இதுல முஃமின் என்பதாக வருகிறது, முஸ்லீம் என்பதாக ஒரு ஆயத்தம் வருது. அப்ப முஃமினாக ஆக வேண்டும். எனவே அருமையானவர்களை, இப்படிப்பட்ட அந்த மறுமை நாள் எனவே சூரா சஜ்தாவை எடுத்து படித்து பாருங்கள். அல்லாஹ் மிக அருமையாக தன்னுடைய அடியாருக்கு உபதேசம் செய்கிறான். எனவே இந்த சூரா சஜிதாவிலே அல்லாஹ் எதை கொண்டு எச்சரிக்கை செய்கிறானோ அதை விட்டு நாம் எச்சரிக்கையாக இருப்போம். எதை அல்லாஹ் இங்கு நமக்கு ஏவினானோ அந்த கட்டளைகளை முழுமையாக அமல் செய்வோம். அல்லாஹ்வே முற்றிலும் ஒரு நிமிடம் ஒரு நொடி கூட மறந்து விடாமல் அவனையே சார்ந்தவனாக வாழ்ந்து அவனுடைய உயர்வுக்காகவே நாம் நம்மளை அர்ப்பணித்து வாழ்ந்து அல்லாஹ்விடத்திலே நிரந்தரமான மிகப்பெரிய கூலிகளை சொர்க்கங்களிலே நபிமார்களுடனும் சுகதாக்களுடனும் ஷஹீதுகளுடனும் சஹாபாக்களுடனும் இருக்கக்கூடிய நன்மையை அந்த பாக்கியத்தையும் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதும் சுன்னத்துல்.